நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுராந்தகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம திரௌபதி அம்மன் ஆலயம் இங்கே தான் வந்திருக்கிறோம். இப்போ நம்ம எதுக்காக பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருவிழா நடந்து குறைஞ்சபட்சம் 8 வருஷம் கிட்ட ஆகுது. ஊர் பொதுமக்கள் எல்லோரும் கூடி எல்லாம் பேசி இந்த கோவில் திருவிழா நடத்துறதுக்கோசம் எல்லாம் போட்டு இன்றைக்கி தான் கொடியேற்ற போகிறாங்க. எல்லாம் 9:30 to 10:30 வச்சுருக்காங்க டைமு. நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமி கட்டுறதுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன ஒரு தொண்டை செய்கிறோம். இது பாருங்கள், சாமி கட்டின்னு இருக்கோம் இப்போ தான் நாங்கள். இப்போது பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே வந்துட்டுருக்காங்க. எல்லாருமே கொடியேற்றத்துக்கு பாருங்கள் எடுத்துகிட்டு வராங்க எல்லாருமே சீர்வரிசை. ஏன்னா இது அவங்களோட உபயன்றதுனால வந்து இவங்க எடுத்துகிட்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடக்கிறதோட இந்த வருஷம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக செய்கிறாங்க. ஏன்னா தலைவருங்களும் ஊர் பொதுமக்கள் பெரியவங்க சிறுவங்க எல்லாருமே கலந்து அவ்வளோ ஒரு கிராண்டாக எடுத்து இந்த வாட்டி வேலை பார்க்குறாங்க. ஒரு ஒரு தெருவுக்கும் புனல் கிணல் எல்லாம் கட்டி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இது பண்ண பாருங்கள். என்ன படம் வரைகிறான்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து கொடி மரத்தில் பறக்கிற வந்து அனுமன் கொடி. இதை தான் இப்போ டிராயிங் பண்ணிட்டுருக்காங்க வர வச்சு. பாருங்க, பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், கொடி வந்து ஏற்றத்துக்கு ரெடி பண்ணுறாங்க எல்லாத்தையும். பாருங்கள், கொடி வேலை ஆரம்பிச்சாச்சு. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இங்கே எம்பெருமானுடைய அருளை பெற வேண்டும். தினந்தோறும் ஆலயம் செல்ல வேண்டும். அன்றாடம் ஆலயம் செல்லுங்கள், இறைவனை எண்ணி இன்பமாய் வாழுங்கள். சிந்திக்கு அன்னை நாமம், சேவிக்கு அன்னை பாதம், திருப்பணி செய்திரு திருவருள் கிட்டம், அன்னை திருவடி பணிந்தால் பேரருள் கிட்டம், எளிமையாய் வாழ்வதே எல்லோருக்கும் அழகு. அன்பே சிவம், அருளே செல்வம், அன்பின் உறைவிடமே அன்னை. ஆன்மா பல இதழ்கள் கொண்ட தாமரை, பற்றின் பலனே துன்பம், நேரத்தை வீண் செய்வது காலமே இறைவன், ஜீவ காரண தெய்வ வழிபாடு என்று சொன்ன காஞ்சி மகாபெரியவருடைய அந்த பொன்மொழிக்கு இணங்க இப்பொழுது நம்முடைய மண்ணிலே சிறந்த மதுராந்தகத்திலே எழுந்திருக்கக்கூடிய இந்த திரௌபதி அம்மன் பஞ்ச பாண்டவர் ஆலயத்திலே.